ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
சாஸ்திரத்துக்கு தன்னை அர்ப்பணம் செய்து இந்த பிரபஞ்சங்கள் கொடுத்த வேலையை மனப்பூர்வமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு ராஜாசங்கர் அவர்கள் இந்த அற்புதமான விழாவை ஏற்பாடு செய்து நம்மளை எல்லாம் இங்கே வருகை தந்து எனக்கு இப்படி ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வேலை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிற தலைப்புங்க.
ஒரு இங்கு மேடையை அலங்கரித்து கொடுத்த நமது சாமியப்பன் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், இதுதான் தலைப்புங்க. அப்போ ஒருத்தருடைய மனசுல எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முகத்தை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அந்த மகிழ்ச்சி வந்து நம்மளுடைய மனசுக்குள்ள சென்று நாமும் இந்த மாதிரி ஒரு விழா செய்யணும், நம்மளும் இந்த மாதிரி செய்யணுங்கிற எண்ணத்தை உருவாக்குறதா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதுக்கு என்ன பாவகங்கையா கொடுப்பாங்க? லக்னத்துக்கு 4ஆம் பாவம்னு சொல்லாங்க இல்லையா? அப்ப என்ன, மனசு எனக்கு பூரிச்சிருச்சுங்க, மனசெல்லாம் இன்னைக்கு நிறைஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கொடுத்துருக்காருன்னா நாம் அனைவரும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி கலந்த ஒரு கைதட்டலை கொடுக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்த மனசு எங்க நிறையுதுங்கய்யா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடங்கள்ல வந்து தொட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நம்மளை விட்டு விலகாது. ஆனால் எனக்கு நான் கொடுத்துருக்கிற தலைப்பு என்ன, நான் எடுத்திருக்கிற தலைப்பு என்ன கேட்டீங்கன்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், நம்ம உள்ளத்தால் உயர்ந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்கு சில வழிபாடுகளும் அதுக்கான விஷயத்தை சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. காலையில் எந்திரிச்சோம்னா முகத்தை யாருடைய முகத்தில் முழிச்சோம்னா இன்னைக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். அப்போ மேச லக்னத்துக்கு 4ஆம் பாவகம், மேச லக்னத்துக்கு 4ஆம் பாவகம் யாருங்க? கடகம். கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது நீர் கிரகம். யாருக்கெல்லாம் வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா தாகத்தோட வர்றவங்களுக்கு நீர், குடிக்கிற நீர், குளிர்பானங்கள் வாங்கி கொடுங்க, இளநீ வாங்கி கொடுங்க. அவங்க மனசு நிறையும். அந்த மனசு நிறைஞ்ச புண்ணியம் வாங்கி கொடுத்தவங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான இடங்க. ரிஷப லக்னத்துக்கு 4வது வீடு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீடுங்க. அப்போ சிம்மம்னா அரசியல் சொன்ன அரசியல் தலைவர்களில் இன்னைக்கு நம்ம எங்க பேசிட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் திருவுருவச் சிலை வச்சிருக்கிற இடத்துல நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ரிஷபலக்கணக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மக்கள் மீது மக்களை நேசித்த தலைவர் வந்து காலையில் எந்திரிச்சு பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுடைய முகத்தில் முழிச்சா நல்லா இருக்குங்களா?
அப்போ மனசு எப்படி நிறையணும் அப்படிங்கிறதுக்கானதான் ஒரு விஷயம். ரெண்டாவது மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு நாலாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னி வந்து பார்த்தீங்கன்னா இது ஆசிரியர், அது பேராசிரியர். அப்போ டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவருடைய படத்தை வந்து வீட்டில் வச்சு கும்பலாம். குழந்தைகளுக்கு இப்படித்தான் நீ வளரணும், அதை சார்ந்த நூல்கள் நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா அந்த மனசு நிறையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு நாலாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் வருது. துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீதி போதனைகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நீதியோடு வாழணும் அப்படிங்கிறது சட்ட புத்தகம், டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவருடைய போட்டோவெல்லாம் பார்த்து திறந்தோர் தொட்டு கும்பிட்டீங்கன்னா அந்த மனசு நிறைய, அவருடைய மனசு வந்து கட்டாயம் நமக்குள்ள வந்து நீங்கள் ஒரு நீதி போதனையும் நீதி அரசர்களா கட்டாயம் உட்கார வைப்பாருங்க அப்படிங்கிற ஒரு விளக்கம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு நாலாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். எட்டாவது வீடு. அப்போ காலப்புருஷனுக்கு எட்டாவது வீடு நாலாவது வீடு வரணும்னு கேட்டிங்கன்னா மெரினா கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் அந்த சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோட்டோ வச்சு இந்த லக்னக்காரர்கள் வந்து வீட்டில் வந்து அதை கும்பிட்றது. காலையில் எந்திரிச்சு அவங்களை தொட்டு கும்பிட்டு போனீங்கன்னா உங்களை உழைப்புக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு நான்காவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு வரும். தனுசு வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன், பஞ்சபாண்டவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனுடைய வில்லு அம்பு சம்பந்தப்பட்டது, போர் வாள்கள் இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு கும்பிட்றது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்களுடைய நூல்கள் இதெல்லாம் வந்து ஆன்மீகம், மகாபாரதம், ராமாயணம் இதை சார்ந்த நூல்களை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு அதை காலையில் எந்திரிச்சு தொட்டு கும்பிடணும். அப்போ மனசு இன்னைக்கு நிறைஞ்சிரும், இன்னைக்கு ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா துலா லக்கணம். துலா லக்கணம் நான் நீதியோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு இன்னுமே வெளிச்சமே வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே சனி பகவான் உச்சமடைகிற காரணத்தினால கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு வரைக்கும் நம்ம உழைச்ச உழைப்பு. இப்போ ராஜாசங்கர் ஐயா இருக்கிறாங்க, அன்னைக்கு என்ன வந்தோன்னே என்ன சொன்னாட்டுன்னா பிரதமர் ஆகிறாரு அப்படிங்கிறாரு. அவருடைய வாய் முகூர்த்தப்படி என்னோட நாளில் வந்து குரு இருக்குது, நான் ஜனாதிபதியாகவே உட்காருவேன்னு சொல்றேன். நான் எப்போ உட்காருவேன்? இந்த சோசி பணியெல்லாம் முடிச்சுட்டு உங்களுடைய அன்பு ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு தாய்மாருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஏமா நம்ம ஜனாதிபதிக்கு நிற்கலாமா நீங்கள் சொன்ன ஓகே சொன்னால் நான் நிற்கிறேன் அப்படின்னா ஜோதிடங்கள் வந்து உலகத்தில் உயர்ந்த ஸ்தானம். அந்த துறையை எந்த கொம்பனாலும் தொட முடியாது. குருமார்கள் வந்து நம்ம தங்கப்பாண்டி ஐயா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறவங்க அத்தனை பேருமே யாராவது ஒரு நாளாவது அந்த சிம்ம சொப்பனமாகக்கூடிய பாரத பிரதமர், இந்திய திருநாட்டுடைய ஜனாதிபதி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏதாவது ஒரு கட்டாயம் நடக்குமா நடக்காதுங்களா? ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம், 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கிறவங்களாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் பாவகத்தை இயக்குறாங்க. அவங்க மனசுல வந்து நம்ம நிக்கிறோம். அதே மாதிரி நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்கள நினைங்க, கட்டாயம் உட்கார வைப்பார். உங்களுக்கு அந்த பெருமை இருக்குது. நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் பிரதமராக உட்காருவீங்க, இந்தியாவோட கரண் அடைப்பேன்னு சொல்றேன். ராஜா ராஜா உட்கார்ந்தா தானுங்க மந்திரி உட்கார முடியும். ஸோ என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா உள்ளம் உயரணும். இந்த வருஷம் நம்ம தொடங்கி இருக்கிறோம், அடுத்த வருஷத்துக்குள்ளார நம்ம உட்காரமோ இல்லையோ அவங்க உட்கார்ந்துருக்கோம், நம்மளை தேடி வர்றதுக்காக நம்ம வேலை செய்யலாம் இல்லையா? ஸோ மனசுல வந்து உள்ளம் உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அடுத்து என்ன கேட்டீங்கன்னா விருச்சகம். இந்த விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் அப்படின்னு வருது. கும்பம்னா பழைய காலத்து கோயில், ராஜராஜ சோழ காலத்தில் கோயில்கள்லாம் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன கேட்டிங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வருடைய கோயிலுடைய சிம்பிளை வந்து நீங்கள் எப்பவுமே பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய தேவஸ்தானம் அந்த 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 தங்க கோபுரங்கள் காலைல எந்திரிச்சு தூங்கி அதில் முழிச்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை வந்து கும்பம் முதல்ல நல்ல உடம்பு உயர்ந்து வருவீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. மறந்துட்டா இல்லை சொன்னேன் நான். ஆமாம், அதாவது என்ன கேட்டீங்கன்னா துலாம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இன்பம், ஒன்று துன்பம், தராசு. அப்படின்னா ஒவ்வொரு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நீதி தேவதை போய் நாடுறாங்க. இந்த நீதி தேவதை நாடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வலதுகை என்கிற ஆண்களும் இடதுகை என்கிற பெண்களும் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுங்கிற அதே அந்த பாரம்பரியத்தை பின்பற்றாதனால அவசர முடிவுகள் எடுக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீதி தேவதையுடைய அரசர் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வக்கீல் அடிக்கடி போக வேண்டியது இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா யாருக்காவது அதாவது தெரிஞ்ச வக்கீலாக இருக்கிறவங்களுக்கு லாயராக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று அதாவது அந்த ப்ரெசென்ட் பண்ணுறது ட்ரெஸ்ஸு அந்த ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் போக வேண்டியதில்லை, அவங்க டெய்லி அங்கே போகிறனால உங்களுக்கு அந்த வேலை அங்கே இருக்காது அப்படிங்கிற செய்தி தெரிவிச்சுக்கிறேன். தனுசு சொல்லிட்டேன் இல்லைங்களா? தனுசு சொல்லிட்டு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனம் நாலாவது வீடாக வருது. அப்போ ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த சிறந்த ஆன்மீகவாதியாக இருக்கிறவர் சில காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீனம்ங்கிறது கால் பகுதி நல்லா பொழைச்சவங்க மேலே இருக்கிறவங்க கீழே வந்துடுறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த தனுசுலேருந்து நாலாவது வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குருமார்களுக்கு வந்து கம்பல்சரி இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க குருமார்களுக்கு கம்பல்சரி பாத பூஜை செய்யணும். அப்படி இல்லைன்னா பெருமாளுடைய பாதமோ முருகனுடைய பாதமோ வீட்டில் வச்சு தினந்தோறும் அவங்களுக்கு வந்து பாத பூஜை செஞ்சீங்கன்னா அவங்க கேட்குற எண்ணங்கள் கேட்குற வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு வந்து 10வது வீடுங்களா. அங்கே இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மானமோடு வாழக்கூடிய குரு பகவான் அந்த நீசமடைய செஞ்சிடறாருங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செயல்பாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும்போது அவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் ஐயா பார்த்துக்குங்க, எவ்வளவு நல்ல மனுஷர். அந்த மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் கும்பிட்றவங்க இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா அவங்க எல்லாமே செஞ்சு வச்சிருப்பாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஃபோட்டோ வச்சு கும்பிடுவாங்க. அதுக்கு பதிலாக என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா நம்ம சித்தர்களுடைய ஃபோட்டோ அல்லது வந்து நமக்கு பிடிச்ச தலைவருடைய ஃபோட்டோ இந்த மாதிரி அவங்கள வச்சு கும்பிடும்போது அவங்க இருக்கும்போதே நமக்கு செஞ்ச மாதிரி நமக்கு இருக்கும்போதே பேர் வரும் அப்படிங்கிற விஷயம் சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு நாலாவது வீடு யாருங்க? ரிஷபம். அப்போ கும்பத்துக்கு நாலாவதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்துருப்பாங்க. மத்திய அரசுடைய உதவி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மத்திய மாநில அரசு உங்களுக்கு விரும்ப மாட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட உதவிகள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயில், மதுரை மீனாட்சி அம்மனுடைய அந்த படத்தை வச்சு நீங்கள் கும்பிடணும். அப்படி இல்லைன்னா அங்கே போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா மத்திய அரசுடைய உதவி கிடைக்கும், மத்திய அரசுடைய வேலை கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்துக்கு நாலாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா 12 5 60 வயசுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞானம் பிறக்கும். எங்கே பிறக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்படி படிச்சிருந்தா நல்லா இருக்குமோ, இப்படி பண்ணா கட்டாயம் மீன லக்னத்தில் பிறந்து நல்ல நேர்மையாக இருந்தீங்கன்னா கட்டாயம் ஜனாதிபதி அவார்டு கட்டாயம் இவங்களுக்கு வாங்குவாங்க. ஏன்னா மிதுனங்கிறது வந்து ஆசிரியர்கள் பணி, பேராசிரியர் பணி, மாணவ மாணவிகளுக்கு வந்து புக்ஸு, நோட்டு, பேனா இதெல்லாம் வாங்கி கொடுத்து மாணவ மாணவிகளுடைய மனசு நிறைஞ்சிச்சுன்னா மீன லக்னக்காரர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். ஸோ இதான் என்னுடைய இன்னைக்கு இருக்கிற சிந்தனை. ஸோ எனக்கு தெரிஞ்ச செய்தி சொல்லியிருக்கிறேன், நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்க. மனசு நிறையணுங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நான் மனசார வந்து இங்கே பேசுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தர் செயல்பாடுகளும் இங்கே கண்டுபிடிக்கும் போது அவங்க மனசு எந்த அளவுக்கு பூரிச்சிருக்குது, அவங்க சொல்லக்கூடிய செய்தி நம்ம எப்படி எடுத்துக்கணும், அப்போ சொல்ல வேண்டியவங்க மனசு பூரிப்படைகிறதுக்கு இந்த மாதிரி விழாவை வந்து கம்பல்சரி எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இதுதான் நமக்கு தீபாவளி, இதுதான் பொங்கல், இதுதான் தமிழ் புத்தாண்டு, இதுதான் குரு பெயர்ச்சி, இதுதான் ராகுகேது பெயர்ச்சி. அப்ப ராஜா சங்கர் வந்து சூரியனை வந்து மையமா, சூரிய குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு எத்தனை வித்தியாசம்? அவங்க 7 பேர், நம்ம குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கிறோம். அப்போ சூரியனை வந்து அரசர் நவகிரகங்கள் மையமா வச்சு கும்பிடுது. நம்ம திருச்செங்கோட்டில் திரு ராஜா சங்கர் அவர்கள், திரு தங்கப்பாண்டி ஐயா அவர்கள், அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் பொற்பாதங்கள் பட்ட இடத்தை நம்ம மிதிச்சாலே நம்ம மனசு நிறையும்னு சொல்லி இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை நிவர்த்தி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.